Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் பம்பரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பம்பரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடுவதிலோ அல்லது தொலைக்காட்சியை பார்ப்பதிலோ அதிக நேரத்தை செலவிடுகிறீர்கள். உங்கள் சக்தியை சரியாக பயன்படுத்தினால் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். பிறரிடம் பேசும் பேச்சில் கவனமாக இருக்க அறிவுறுத்துகின்றது. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு சமாளிக்கும் திறனை பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் மகிழ்ச்சியான தருணம், அதனை உற்சாகத்துடன் சிரித்து மகிழ்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட உறவுகளிடம் நல்லிணக்கத்துடன் உறவுகளை பராமரித்து வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பம்பரம் விளையாடுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் சில பொறுப்புகளால் மன உளைச்சலால் மன கொந்தளிப்பில் இருப்பீர்கள். அதை சரிப்படுத்தி உங்கள் வாழ்வை சமநிலைப்படுத்தி சரி செய்ய கனவு உணர்த்துகிறது. உடைந்த பம்பரத்தை கனவில் கண்டால் நீங்கள் எங்கோ பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். அந்த பயணத்தின் போது ஏற்படும் இடையூறு அல்லது சில குறுக்கீடுகள் வரவிருப்பதையும் அதை சவால் போல் எதிர்கொண்டு சமாளிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பம்பரம் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பீர்கள். வாழ்வில் வரும் எத்தகைய மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டியது அவசியம் என்பதை கனவு உணர்த்துகிறது. அழகான பம்பரத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நேர்மறையான மாற்றம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டம், அதன் மூலம் உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பல வண்ணங்கள் நிறைந்த பம்பரங்களை கனவில் கண்டால் உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கும். இறையருளால் மனக்குழப்பங்கள் அகன்று மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான எண்ணங்களுடன் உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.